Friends, H V F துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு முந்நூற்றி இருபது வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. Exam இல்லாமல் உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், செவன்டீன்த் மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So heavy vehicles factory Chennai ஆவடியிலேருந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். ஸோ கிராஜுவேட் கேட்டகரிலேயும் உங்களுக்கு டிப்ளமோ கேட்டகரிலேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது கிராஜுவேட் அப்ரண்டிஸ் லெவலில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. ஸோ மொத்த வேகன்சி வந்து ஒரு நூற்றி பத்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எந்தெந்த டிசிப்ளின் வந்து எடுக்கிறாங்கன்னா mechanical engineering, electrical electronics, computer science and engineering, I T, அதுக்கப்புறம் சிவில் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சி எல்லாமே உங்களுக்கு போஸ்டிங் வரையாக இருக்கும். உங்களுக்கு நைன் தௌசண்ட் மந்த்லி ஸ்டைஃபனுமே வந்து வரும். ஒன் இயர் இதுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்க போகுது. ஏன்னா இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஸோ ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, புதுச்சேரி இங்கே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், பாஸ் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனவங்க எல்லாருமே எலிஜிபிள், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், டிப்ளமோ டெக்னீஷியன் லெவலில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் எயிட் தௌசண்ட் உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபன் இருக்கும். இதுக்குமே ஒரு நூற்றி பத்து வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்கான இது வந்து பாருங்கள், mechanical, electrical electronics, computer science, civil, ஆட்டோமொபைலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், அதாவது இன்ஜினியரிங் அல்லாத கேட்டகரி டிகிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. B A, B S C, BCom, B B A, B C A முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு நூறு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு முந்நூற்றி இருபது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்குமே நைன் தௌசண்ட் உங்களுக்கான மந்த்லி ஸ்டைஃபன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு as per the apprenticeship rules படி உங்களுக்கான ஏஜ் லிமிட்டுமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து ஒன் இயர் இதுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்துச்சுன்னா not eligible அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒன் இயர் வந்து இருக்கலாம், அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா உங்களுக்கு not eligible. Freshers இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட்லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட்லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும் வந்து இருக்கும். அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எங்கே நடக்கும்னா சென்னை ஆவடியில் தான் வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ அது வந்து ரெஜிஸ்டர் இமெயில் ஐடிக்கு தான் நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இமெயில் ஐடி நீங்கள் அப்ளை பண்ணும்போது கரெக்டாக ஆக்டிவ்ல இருக்கிற மாதிரி கொடுங்க. ஸோ அப்போ தான் வந்து வெரிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து வரும். ஸோ எப்படி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஸோ இந்த நேட்ஸ் போர்ட்டலில் போய் நீங்கள் வந்து என்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதில் போய் நீங்கள் வந்து லாகின் பண்ணி இமெயில் ஐடி கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் ஸோ ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்ட்ரின்னு வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் சர்ச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதிலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ரோல்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து ஸோ நீங்கள் அந்த நேட்ஸ் வெப்சைட்டில் வந்து நீங்கள் திரும்ப ஒரு லாகின் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் லாகின் பண்ணி உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்ட்ரி இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ரோல் பண்ணிவிட்டு உங்களுக்குன்னு ஒரு யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பர் எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து திரும்ப வந்து நீங்கள் லாகின் பண்ணணும் அதே வெப்சைட்டில்.
லாகின் பண்ணிங்கன்னா அதில் சர்ச் ஆப்ஷன் கேட்கும். அதில் போய் நீங்கள் ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்ட்ரி நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறீங்க செவன்டீன்த் மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. Thank you friends.